இல்லை டேய்
சரி
ஏய், இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏய் இல்லை, லைசன்ஸ்
சரி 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 சரி.
பைக்கா
නැත්ත, ஹெல்மெட் නැත්ත.
லைசன்ஸ்
ஆ
லைசன்ஸ்
லைசன்ஸ் இல்லை சார். போலீஸ் பிடிக்குதாம்மா?
ஆ, நான் இதுக்கு தானேம்மா உன்னிட்ட சொன்ன ஹெல்மெட்டு போடல உனக்கு ஒன் ஒண்டி மிச்சம் ஒண்டி மிச்சம் ஒன்று.
அம்மா அம்மா, நாங்கள் சந்தைக்கு கொஞ்சம் போயிட்டு வரோம்.
ஓய் ஓமா, என்னத்துக்குமா போப்புறியல்?
அங்கே ஃப்ரெண்ட் படின்னு வீட்டை வைத்து வரேனே.
சந்தி கடைக்கு என்னத்துல போப்புறியல்?
கடைக்கு இல்லைம்மா, ஃப்ரெண்ட் படின்னு வீடு ஓப்புறேன் நான்.
ஓ, அது என்னத்துல நடையில ஓப்புறியலா?
நான் பப்படை வைக்கிறீங்கன்னு
இந்த மகனே உங்களுக்கு என்னம்மா ஒன்றுமே இல்லை, வயது காடா மோட்டை வைக்கல ஓடுறதுக்கு என்ன கதைக்கிற கதை நீ?
சும்மா போம்மா. ப மோட்டையில் ஓடுறது பைசி லைசன்ஸ் எல்லாம் இல்லை, மோட்டையில் ஓட தெரிஞ்சா சரி.
அவைக்கு பன்னெண்டு பிடிப்பானுகள், எப்படி ஓடுற?
நான் நான் இப்போ ரவிக்கிறத ஓடிடுவேம்மா. ஆ நான் இழுத்து ஓடிடுவேன்.
உங்களுக்கு இழுத்து கொண்டு வச்சு தருவான அடி நடந்த அடி தெரியும் தானே?
அங்கே நான் பிடி விட மாட்டேன். நான் பார்த்து போவேன். நான் பார்த்து போவேன்.
நீ போகக்கூடாமான்,
நான் பெய்து டக்குன்னு வாரனேம்மா.
போனா தாய் சொல்ல தட்டாத,
நான் டக்குன்னு பெய்து ஹெதியாக வாரேம்மா, போய்த்து வாரேன்.
தாய் சொல்ல தட்டாத. ஆ ஆ சரியா போயிட்டு பக்கண்டு வா.
இல்லை, நான் அந்த ஹெதியாக போய்த்து வாரேன். சரி, ஆ ஹெதியாக வாரேன் போய்த்து.
தோட்டாரோ உங்களை கேட்டு போ, புள்ள குட்டிகள்கிட்ட ரவிக்குமார் நிற்காங்க, கவனா போயிட்டு வாங்க.
நான் நான் பார்த்தா போவேன். ம் ம் ம்
அந்த அந்த சைடு நிற்போம்.
இதுல மேய்க்கல
ஓ, அந்த அந்த side.
Okay
Okay okay okay okay okay.
நம்மட ஆட்களை பிடிக்கிறேன்டா இங்கே தான் நிற்க வேணும்.
ஓ, இங்கே தான் நிற்க வேணும்.
என்னன்னு சொன்னா ஓ பொறுப்பான ஜங்ஷன்.
ஏன்னா இங்கே இந்த இந்த ஜங்ஷன் கொஞ்சம் பொறுப்பான ஜங்ஷன் தானே, ஆட்கள் வந்து கொண்டு.
என்னம்மா இங்கே எடுக்கலாமா? என்ன ஆ அமர்த்துக்கிறேன்னா?
ஓ, நாம தரோம். ஓ,
ஓ மே
ம் லைசன்ஸ் இல்லாமல் ஆட்கள் வந்தால் கோர்ட்.
ம் ஓ போச்சு.
ஆ
ம் ரோட்டு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓகே.
நம்ம ஆட்கள் உஷாராக இருக்கானு, இப்போ பயம் இல்லை நம்மள.
ஓ, பயம் இல்லை.
இவங்க உஷாராக இருந்தால் நமக்கு தான் சிக்கல்.
ம் ஒருக்கா எட்டி பாருங்க.
மெயின் ரோட் தான்.
ஒருத்தரையும் காணலேன்னு,
ஆ வரட்டும்.
ஒருத்தரையும் காணல.
ஓ நான் ஃபோன் பண்ணி.
ஆ
ஹலோ,
ஏய் ஏய் இல்லை, ஏய் ஏய், ஓன்
இங்க வார
ஓரமா ஓரமா இறங்கு இறங்கு
சரி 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 சரி
இறங்கு. ஏய்
இங்க வார.
ஏய், பைக் பைக் ஓரமா.
சரி சார், ஒரு கடைக்கு போக வந்தேன் சார். கடைக்கு
ஏ போய் வேணாம், போய் வேணாம், போய் வேணாம்.
ஏய் போய் லைசன்ஸ்.
இங்க வாரு. எங்க ஓட போறது?
ஏய் மல்லி,
எங்க ஓட போற? எங்க ஓட போறது?
சரி சார், கடைக்கு வந்து சார், கடைக்கு வந்து சார், கடைக்கு
பைக் ஓடுறது
වයස කීයද? වයස කීයද?
பதினஞ்சு சார்.
පදිනංචි.
பதினஞ்சு வயசுல பைக்கா?
ලයිසන් නැත්ත, හෙල්මට් නැත්ත.
லைசன்ஸ்
ආ
லைசன்ஸ் எங்க லைசன்ஸ்?
லைசன்ஸ் இல்லை சார். லைசன்ஸ் இல்லை, எடுக்கலை சார். பதினஞ்சு வயசு சார்.
பைக் என்னத்துக்கு அப்போ ரோட்ல வந்து?
ඔව්.
இப்போ இவிடுத்த கடைக்கு போக வந்தீங்க சார்.
எந்த கடைக்கு?
இவரோட சந்தி கடை வீடு அங்கே இருக்கு, அட்டப்பள்ளி சார்.
வீடு வீடு எங்க?
අට්ටපොලේ අක්කරපත සයිට්
ஓ அக்கரைப்பத்து.
කිලෝමීටර් கிலோமீட்டர்.
வீட்டு வீடு வீடு
இது அம்மா மட்டும் தான் சார். அப்பா வேலைக்கு போயிட்டாரு.
இப்போ வேலை தான் பைக் எடுக்கிறது.
பைக் ஓடி சும்மா வந்து
என்ன ஃபைன் தெரியுமா?
பைக் பெரிய பைக் ஃபைன் தெரியுமா?
என்ன ஃபைன் தெரியுமா?
தெரியாது சார்.
ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை.
இருபத்தி அஞ்சாயிரம்.
இல்லை சார், நான் ஆசைக்கு தான் சார் ஓடி வந்தேன்.
பைக் பைக் புத்தம் ஆறு அப்பாட பேர்.
இது அப்பாட வேலை இல்லைங்க சார்.
ஓ
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லைசன்ஸ்ண்ணே.
இல்லையே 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 இல்லை இல்லை இல்லையே இல்லையே.
என்ன என்ன என்ன
ஏய் ஏய் இங்கே வா இங்கே வா இங்கே வா.
Sir
ஏய் இல்லை
sir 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 sir
sir, ஒருக்கா அவங்க அம்மா கோல் அடிப்புமா? கோல் அடிச்சு கேட்புமா?
இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
போ.
பைக்கு போடுறது யாரு கேட்டு பைக் எடுத்தது?
அம்மாட்ட கிட்ட வந்து
லைசன்ஸ் இந்த மெயின் ரோட்டில் தெரியாது உனக்கு?
லைசன்ஸ் லைசன்ஸ்லாம் அப்படி வருவா நீ? ஆ
சும்மா வந்து வந்தேன்.
லைசன் இல்லை வாரது, லைசன் இல்லை
அண்ணே
சும்மா சும்மா வந்து வந்தேன்.
வாரது, அடிபட்டு விழுந்தா யாரு கேஸ்? நாங்கானே தெரியணும் பின்னுக்கு.
சரி,
உங்களை உங்கள் உங்களை உங்களுக்கு என்ன கடைசியில்
தெரியாமல் எடுத்து வந்தேன்.
அம்மா பண்ண அம்மா பண்ண காசில் வாழக்குள்ளேயே இப்படி தேவையில்லாத வாக்கியர்.
தாய் தாப்பன் தான் உங்களை பார்க்கணும்.
அது கொஞ்சம் பைக் ஒரு ஆசையில் எடுத்து வந்தேங்க சார்.
ஆ அதான் பைக் வர்ற ஆசை தான்.
ஆ சார்.
இப்போ இன்றைக்கு எழுபத்தி ஆயிரம் ரூபா ஃபைனா?
ஓ
லைசன் இல்லை, டாக்குமெண்ட்ஸ் இல்லை,
இருபத்தி ஏழாயிரமா?
ஹெல்மெட் இல்லை
ஹெல்மெட் இல்லை, ஆள் வயசு இல்லை.
சார். ஓகே கோட்ஸ் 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 இல்லை.
ஓ கோட்ஸ்.
இல்லை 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 இல்லை
ஏய் ஏய்
ஏ நட நட.
இல்லை இல்லை கொடுத்தே இல்லை கொடுத்தே இல்லை
என்ன கோட்ஸ் தேவையில்லை? என்ன கோட்ஸ் தேவையில்லை?
கொஞ்சம் கொஞ்சம் சார் எழுதுங்க.
சார்.
பேர் எழுது பேர் எழுதுங்க
என்ன கோட்ஸ் தேவையில்லை?
கோட்ஸ் கோட்ஸே இல்லை கோட்ஸே
பேர் எழுது பேர்
பேர் சொல், பேர் சொல்,
இல்லை கோட்ஸே இல்லை சார் சார் சார்
எழுது பேர் எழுது.
பேர் சொல்லு,
சார் கோட்ஸ் கோட்ஸே இல்லை.
ஏய் ஐடென்டி கார்டு ஐடென்டி கார்டு மல்லி
பேர் சொல்லு, பேர் சொல்லு.
ஐசி வரல சார், ஐசியும் வரல.
ஐடென்டி என்ன
அம்மட்ட குடு. ஐசி இல்லை, லைசன் இல்லை, ஒன்றும் இல்லை,
ஐசி ஐசி ஐடென்டி கார்டுண்ணே.
இல்லை அடிக்கப்பா.
ஒன்றும் இல்லை.
ஐடென்டி கார்டு ஒன்றும் இல்லையே.
என்னத்துக்கு இங்கே வாரது?
சந்தி கடைக்கு கொஞ்சம் வந்து.
சந்தி கடை புள்ள பார்க்க வாரதா?
ஏய்
இல்லை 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 இல்லை
உள்ள பார்க்க வாருது ஐட்டம் ஐட்டம் பார்க்க வாருது.
புள்ள பார்க்க வாரது,
ஆ ஐட்டம் பார்க்க வாருது.
ஆ
ஐட்டம் பார்க்க வாரது.
இல்லை இல்லை
பேருன்னு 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 சொல், பேர் பேர் சொல், பேர்
பேர் பேர்
Dilan sir,
என்ன அடிலாம்?
Dilan.
Mukundan Dilan sir. Sir sir எழுதாங்க சார்.
ஏய் ஏய்
சரி பயந்தே இல்லை பயந்தே இல்லை சார் சார் சரி சார். நான் அம்மா கூட தரேன் சார். சரி சார் தேவையில்லை சார்.
வயசு கீது
வயசு
பதினஞ்சு சார்.
பிந்து ஹத்தவ.
சரி சார் தேவையில்லை சார் தேவையில்லை சார்.
දා පහයි
ஓ தாத்தா. எந்த ஊர்? எந்த அட்டப்பள்ளு.
அட்டப்பள்ளிங்க சார்.
අට පොළ.
சார் தேவையில்லையே தேவையில்லையே சார்
அட்டப்பள்ளு.
ඒ මල්ලි මල්ලි ලයිසන්ස් නෑ.
தேவையில்லையே.
හරිය ලයිසන්ස් නෑ.
எங்களுக்கு பிரச்சனை தானே, எங்களுக்கு பிரச்சனை தானே. டியூட்டி டைம்
ஒரு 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 தடவை ஒரு தடவை பண்ணிக்கிறீங்க சார் ஒரு வாட்டி.
மன்னிப்பு கேட்குறது. மன்னிப்பு வந்து கோர்ட்ஸில் கேளுங்களா?
ඔව්
மட்டக்களப்பு கோர்ட்ஸ், மட்டக்களப்பு கோர்ட்ஸில் வந்து கேளுங்க.
இல்லை சார் தேவையில்லை தேவையில்லை சார்.
මට කලප නෑ. අක්කරපතු අක්කරපතු.
ஆ அக்கரைப்பத்து இருந்தலா?
ඔව් අක්කරපතු කෝට්.
ஓ
சார் தேவையில்லை பார்த்து I C இல்லை சார்.
ஏய் I C number I C number. ආ
ஐசி இல்லை மாத்தியா ஒக்கமே பரு பரு ஒக்கமே போய் சொல்கிறது ஆள்
මල්ලි මොරිකෑන එපා.
ஆ
හ්ම්
அடியா இங்கே
பொடிச மாதிரி ஓட பார்க்குறதுன்னு.
பயத்தில் சார் ஓட பார்த்தேன்.
என்ன பயம்,
என்ன
என்ன பயம்? தெரியாத நாட்டில் நடக்கிற பிரச்சனை உங்களுக்கு.
இப்ப ரவுடி மாதிரி பச்சையும் குத்தி கொண்டு என்னது?
இப்போ ஒன்றுக்கு நான் சொல்கிறேன் ஜோஷி, நீ இப்போ உங்களோட அம்மா பார்த்து பைக் எடுத்து வந்து நீ உண்டு ஹெல்மெட் இந்த வெண்டில் வந்து இன்னொரு வாகனம் வெட்டுமாண்டா உனக்கு அடிபட்டு தலை உடஞ்சா யாரா பொறுப்பு?
ஓ
ஆ ஜோஷி, யார் பொறுப்பு?
நான் பார்த்து ஓடுவேன் சார்.
எப்படி பார்த்து விடுவ நீ?
ஏய்
இப்போ
கண்ட்ரி தெரியும்
பார்த்த ஒரு நாள் லைசன்ஸ் இல்லை சார்.
ஓ லைஃப்
லைசன்ஸ் இல்லை, ஹெல்மெட் இல்லை.
சரி, ஓடிச்சு எழுதாங்க சார், நான் பார்த்து தரேன் சார்.
பார்த்து என்ன தாரது? பார்த்து என்ன தாரது?
என்ன பார்த்தாருது? ஏ என்ன பார்த்தாருது?
மே ஐ
இங்க இங்க என்ன பார்த்தாருது?
காசு.
காசு
மாத்தியா என்ன என்ன சோதனை
தள்ளி.
சல்லி என்ன
ஓ
சரி
மொத்து சல்லு
ஏய் ஏய் ஃபைன் ஃபைன் ஃபைன்.
சரி, இல்லை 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 தேவை சரி சார் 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 தேவை தேவை இல்லை.
கோட்ஸ் கோட்ஸ் கழுங்க.
சரி, வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார். அம்மா கூட கொடுத்தாருங்க சார்.
என்ன
யாருக்கு?
அம்மா
அம்மா போடுக்க போறியா?
அம்மா கோல் எடுத்து என்ன செய்யுது?
அம்மா
ஆ
அம்மா
கா
அம்மா பைக் ஓடி வந்து ஆ
அம்மா போடுறது என்ன சரி?
உங்களுக்கு கதைங்க சார், மன்னிச்சு விடுங்களேன் சார்.
பிசுது மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு.
ஏ மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு இல்லை.
ஒருக்கா மன்னிச்சு விடுங்களேன் சார்.
ஃபைவ் தௌசண்ட் உண்டு, சப்போர்ட் செய்ய முடியுமா?
Five thousand sir.
five Thousand என்னென்ன?
ஐயாயிரம்.
சார் அது கூட சார்,
ஏய்
ஃபைவ் தௌசண்ட் உண்டு,
அது கூட சார், கூட சார்.
ஃபைவ் தௌசண்ட். ஏய்
இல்லை சார்,
ரெண்டு
ஃபைவ் தௌசண்ட் ரெண்டு.
ஃபைன் ஃபைன் ஃபைன்.
ஓகேங்க.
இல்லை இல்லை இல்லை, அஞ்சூறுவா தானே சார், அஞ்சூறுவா.
ஏய்
ஃபைன் வந்து எழுபத்தையாயிரம், ஐயாயிரம் ரூபா. சப்போர்ட் ரெண்டு சப்போர்ட் எடுக்க முடியுமா?
உங்களுக்கு அம்மா ஒரு ஹோல் எடுத்து வாங்க சார்.
ரெண்டு சாப்பிட்டு
செண்டு சாப்பாடு காசு இல்லை.
காசு என்ன? ஏய் மல்லி பொறுக்கியாண்டப்பா ரெண்டு.
பிரச்சனையா?
ஏய் கோட்ஸ் கோட்ஸ்.
கோட்ஸ் வாங்க.
இல்லை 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 இல்லை, ஓடி சரி ஓடி சரி
சரி தம்பி,
ஓ
தேவை சரி
தம்பி கோட்ஸ் வாங்க.
அக்கரைப்பத்து அக்கரைப்பத்து கோட்ஸ் வாங்க.
சரியா, பிரச்சனை இல்லை.
ஓ
ஓடி சரி நான்
உங்களுக்காக தான் ஒரு சப்போர்ட் செய்ய பார்த்துனாங்க, பரவாயில்ல. உங்களோட இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றும் செய்யலை தம்பி, பிரச்சனை இல்லை, சந்திப்போம்.
ஓ
சரியா,
என்ன
கோட்ஸ் வா.
பரவாயில்ல, சப்போர்ட் செய்வோமா?
சரி இல்லை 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 இல்லை
ஏய் மல்லி மல்லி அக்கரைப்பத்து கோட்ஸ் வாங்க. இல்லாட்டி
மல்லே மே கையெடு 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 மாத்தியா நட தள்ளி
சார் பைக் கீ தான் பைக் கொண்டு வரணும்.
பைக் எடுங்க.
எழுதுங்க கோட்ஸ்.
சரி இல்லை சாரங்க சார் சாரங்க சாரங்க சார்.
ஏய்
பார்க்குற இல்லை, ஆள் ஏடி மாதிரி சந்தியில் நிற்போம், ஆள் வாரதோ.
ஓ பைக் கொண்டு போகிறோம்.
சரியா,
இல்லை சார், பைக்கு
எடுங்க சார்.
ஓ ஓ
சரி பைக்கு பைக்கு பைக் சரி
ஏய் சைட்டா சைட்டா போ போ.
bike bike
உன் அம்மா கூட்டி வா, அம்மா கூட்டி வா.
sir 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 bike அப்பா தெரிஞ்சு அடிப்பார் சார்.
ஏய் அம்மா கூட்டி வா.
சார் ஆமாம் சார்.
ஏய் மல்லி சைக்கிள்.
சார் சார் அடிப்பார்
ஏய் நடங்களே.
சார், அப்பா தெரிஞ்சு அடிப்பார் சார்.
கையெடு நட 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 நட.
தாங்க சார்.
ஓ
டப்புனே பைக்கை கொண்டு வந்தாங்க. அம்மாட்ட சொன்ன அடிப்பாங்க இல்லையாப்பா. சார் ரெண்டு ஒருத்தர் எடுத்துட்டேன் காசு ஒன்று வேணும் மாட்டு. ஐயா இந்த காசு எங்கே ஊர்? அம்மாட்ட சொன்னானே அடிப்பா. அவ சொன்ன பைக் எடுத்து போடா பிடிச்சி நிற்பான்ட்டு. கடவுளே என்ன செய்கிற? எங்கள் அம்மா கூட்டிட்டு கூட்டிட்டு போவோம், ஒருத்தர் போய் இது பார்ப்போம்.
அம்மா அடிக்க அடிக்க. அம்மா அம்மா
என்னம்மா?
பொழிஞ்சு குடிக்குதா அம்மா?
ஆ நான் இதுக்கு தானேம்மா உன்னிட்ட சொன்ன ஹெல்மெட்டு போடல உனக்கு ஒன் ஒண்டி மிச்சம் ஒண்டி மில்ல ஒன்று போனான்ட்டு நான் சொல்லல. தாயிர கதையை கேட்டியா நீ? தாயிர கதையை கேட்டியா?
அம்மா
கேட்டியா? தாயிர கதையை கேட்டியா நீ? கேட்டியா? என்னோட காய்ச்சரிக்க அப்ப நான் கட்டுறது கொண்டு.
பாக்கியம் பறிச்சு போய்தாம்மா.
ஆ எந்த கடவுளே கொப்பம் வந்து வைக்க மாட்டேன். என்ன எந்த கடவுளே இவன் செய்ய வேலை நான் கொண்டு போனா கொண்டு போனான்ட்டு என்ன?
இந்த ஆசைக்கு தான் எடுத்து ஒன்று
எந்த கடவுள் நான் இந்த தாய் சொல்ல தட்டி தட்டி போனா இப்ப என்ன அடிச்சு வந்துவிடும்.
அடுத்து வரட்டான நிற்கானம்மா, அடுத்து சந்தியில் நிற்கான
எந்த கடவுளே நான் எப்படி அப்போ போறேன்? எனக்கு நடக்குது
ஐயா காசு நான் தரட்டா நிற்காமா, இல்லாட்டி ஸ்டெண்ட் வந்து சாரி எடுத்துட்டா எடுத்துக்கானு.
காரியத்தை என்றாலும் நான் கடனுக்கு வாங்கி கொண்டு கொடுப்போம்.
ஐயாண்ட வேணுமே அதுக்கு
அது நான் கடனுக்கு கேட்டு பாரு விற்கிற இடத்துல
எனக்கு யாருமா தெரியும்? உங்களை தான் நீங்கள் காசு இருந்து தாங்கம்மா பண்ணி கொடுப்போம்.
இல்லாட்டி காசு என்றாலும் தாரம் வீட்டுக்குள்ள
இல்லைம்மா விட மாட்டேன், உங்களையும் கூட்டிட்டு வரடாண்ணா, உங்களை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி
எந்த அப்பனே எனக்கு பயம் சரியான ரவிக்க கண்டா அந்த வெள்ளை பாட்டியை கண்டாலே பயம் எனக்கு.
வா பைக் போயிடும், பைக்கு போயிருமா வாம்மா, அப்பா அடிப்பார்.
கடவுளே நான் சொன்னல்லாமா கொண்டு போனா கொண்டு போனான்ட்டு ஒன்றும் இல்லை உனக்கு பயதும் இல்லை ஓடுறதுக்கு.
ம் வாம்மா பைக்கை பார்த்துடும்.
என்ன மாத்தே இங்கே ஆட்கள் இல்லையேனே, சிக்கலா ஏரியா.
இல்லை, இந்த ரோட் கொஞ்சம் நல்ல நல்ல ரோட் ஒன்று. சிக்கல் சிக்கல் தானே.
காலையில இருந்தோடனே காணலைடா போகிற
இல்லை அப்போ ஓ ஓ
ஆ மாத்தி அங்கே வைக்கொண்டு ஒரு ஆள் போடுங்களா? நல்ல நடு நடு ரோடு போ ரோடு போ ரோடு.
ஏய் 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 இதான் இதான்
ஏ இறங்கு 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 துறப்படுங்க.
என்ன சார், என்ன பிரச்சனை?
ஏய்
என்ன சார்?
வாங்க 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 வாங்க.
ஏய் இங்கே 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 வா இங்கே நே.
எங்கே போகிறது?
நான் டவுனுக்கு கொஞ்சம் போகிறேன் சார்.
டவுனுக்கு போகிறது என்ன ஸ்பீட் ஓடுறதா?
ஓ ஓவர் ஸ்பீட்.
ஏய் இல்லை சார், ஸ்பீட் ஓடல. டாக்குமெண்ட்
ஸ்பீட் ஓடுனது பார்த்தேண்ணா.
ஏ document document document
documents எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்குது சார்.
documents எடுங்க, டாக்குமெண்ட்ஸ்.
document
documents எல்லாம் இருக்கு. ம் இது Online
insurance.
Insurance okay. Insurance முடிய போகுது, ஒரு மாதம் கிடக்கா?
இல்லை சார், அதை நான் எடுத்துருவேன்.
ஆ okay okay.
இது
On licence
on licence,
Okay, on licence.
licence licence licence.
இது licence card
Oh licence
Ah okay okay licence.
Yuvaraj Anushkan.
எல்லாம் இருக்குது சார்.
ஓகே.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே தானே?
இல்லை இல்லை இல்லை, over speed over speed over speed.
இல்லை, over speed bike sir, bike பார்த்துட்டு வரணும்.
வாங்க. பைக் நம்பர் பிளேட் ஆடுதா?
ஏ நம்பர் பிளேட் நெளிஞ்சிருக்குது.
ஓ நம்பர் பிளேட் நனைஞ்சிருக்கு.
ஓ ஒன்று சிக்னல் கி கி ஓ
சிக்னல் சிக்னல் போடுங்க.
ஏய், சிக்னல் வேலை செய்து இல்லை.
என்ன சார் இப்போ வந்து வந்து
ஏய், சிக்னல் வேலை செய்து இல்லை.
வேலை செய்து இல்லை, என்ன போய்
ஏய்
ஏய் சார்,
சொல்கிறோமா நாங்கள்?
ஏய் தூ
எங்கிட்ட எங்கிட்ட நோட்ட வேணாம் சார். எல்லாம் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
டாக்குமெண்ட். ஓகே ஓகே, டாக்குமெண்ட் இருக்கு.
டேய் மல் மே மல்லி ம மம போலீஸ் தன்னுவா.
ஏய்
நம்மகிட்ட ஒன்று நொட்டையில சார்.
ஏய் போலீஸ் சத்தம் போட வேணாம் சரியா?
ஏய், என்ன சத்தம் போடு?
ஏய்
என்ன
போலீஸ்ண்டா எனக்கு ஒரு பயம் இல்லை சார். நான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வச்சுக்கேன், எல்லா பைக்குக்குரியது உண்டு எல்லாம் இருக்கு.
டாக்? ஓகே ஓகே ஓகே. ஏய் அல்லி, டாக்குமெண்ட்ஸ் ஓகே, சிக்னல் பத்தவில்லை.
சத்தம் வேணாம் மல்லி டாக்குமெண்ட்ஸுங்க. ஓ
சிக்னலை பார்த்தது சார்.
இங்கே பார்,
எங்கே பத்துது?
இப்போ வரக்கும்போது பார்த்தனது நீங்கள் தான் என்ன பைரக்கே பிச்சு தீரல என்னன்னு தெரியா.
ஏ நாங்கள் வேற என்ன விற்கிறது?
அங்கே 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 ஆஃபீஸ் ஆஃபீஸ்.
பெட்ரோல் இருக்கா? பார்க் லைட் வேலை செய்யுதா பாருங்க சார்.
ஓ,
எனக்கு பார்க் லைட் வேலை தான், பிரேக் அடிச்சு பாருங்க.
எல்லாம் வேலை செய்யுது, எல்லாம் வேலை செய்யுது சார், எல்லாம் வேலை செய்யுது
பார்க்கல, வேலை செய்தில்லை, வேலை செய்தில்லை. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
போலீஸுக்கு சத்தம் போடுறேன், என்ன ஆக்களை பிழை வச்சுட்டு போலீஸுக்கு
பார்க்கலை வேலை செய்து.
சார்.
சத்தம் போடுறான்.
எல்லாத்துக்கும் என்னோட இது இருக்கு, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு,
எது இருக்கு? கோர்ட்ஸில் வந்து சொல்லுங்களா,
ஏய் மல்லி,
எல்லாம் வேலை செய்யுது.
கூட கதைக்க வேணாம் சரியா?
டாக்குமெண்ட்ஸ் ஓகே கிளியர்.
ஆ
பைக்
என்ன பைக் பைக்
பைக் பிரச்சனை.
spark light வேலை செய்தில்லை.
ஏ ஏபி எந்த மாவட்டம்?
எல்லாம் எல்லாம் வேலை செய்யுது.
இபி இபி மட்டக்களப்பு.
நம்பர் பிளேட் உடஞ்சு.
அது வந்து சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ல உடஞ்சது. நான் எங்க
ஆ ஆக்சிடென்ட் பண்ணதோ. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க,
இங்கே வா, இங்கே வா.
எங்கே வரை போட்டிக்கேன் போலீஸில்.
கதைக்க வேணாம், இங்கே வாங்க, இங்கே வாங்க.
திறப்பு தான் திறப்பு தான்.
ஓ ஏய் தூரம்
ஏ
எல்லாம்
நடு,
கதைக்க கதைக்க வேணாம், கதைக்க வேணாம், கதைக்க வேணாம்.
எடு எடு. Fine fine.
Licence licence தேனா
ஏ எல்லாம் ஓகே.
ஏய் லைசன்ஸ் கொடு,
பொத்து வாய லைசன் எடு, லைசன் எடு, லைசன் எடு.
என்ன பிரச்சனை?
லைசன்ஸ் கொடு. ஏய் சரி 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 சரி
சிங்களம் பொட்ட பொட்ட என்ன என்ன மை தெரியும் தெரியும்.
ஆ சிங்கள போட்ட தன்னத்தையா?
ஆ எல்லாம் தெரியும்.
ஆ போட்ட போட்ட தன்னத்தை
சரி சரி வேணாம், சரி வேணாம்.
கள்ளம் தர மாட்டோம் நாய் கொண்டு.
யாரு நம்ம?
ஏய் எழுத வேணும், எழுத போகிறோம்.
ஏய் ஏய் எழுது சரி, எழுது எழுது.
ஏ ஏ நொட்ட வேணாம்.
ஏய்
ஏய் எழுது.
எல்லா டாக்குமெண்ட்ஸ்
கூட
ஏய்
ஓகேமே ஓவராய்.
இருபத்தாயிரம் ரூபா ஃபைன் தம்பி.
இருபத்தாயிரம் ஃபைன்.
என்னத்துக்கு இருபத்தாயிரம்?
நீ ஓடி வந்தது ஃபுல்லாக ஓவர்டேக் பண்ணி வந்து நீ முன்னுக்கு வந்த வாகனத்தை
Overtake, over speed, spark light வேலை செய்தில்லை, சிக்னல் வேலை செய்தில்லை, நம்பர் பிளேட் டேமேஜ்.
நான்
இருபத்தாயிரம் ரூபா ஃபைன் தம்பி. கோர்ட்ஸில் வந்து கட்டுங்க சரியா?
இல்லை சார், இல்லை சார், ஒரு கதையும் இல்லை. நான் ஓரமாக தான் வந்தேன்.
லைசன்ஸ் கொடுக்க வேணாம், லைசன்ஸ் கொடுக்க வேணாம்.
சரி Okay licence.
Okay
என்ன பிரச்சனை தம்பி? இருபத்தி சரி சரி உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரோம்,
என்ன சார், நான் அப்படி ஓரமாக தான் வந்தேன் பாருங்க எல்லாம்.
ஓ
ஒரு இருபதாயிரம் ரூபா ஃபைன் தரோம் சரியா? இருபத்தாயிரம் வர இருபதாயிரம் ஃபைன் தரோம்.
இருபதாயிரம் ஃபைன்.
மாட்டங்களை கோர்ட்ஸில் காட்டுங்களா?
என்னத்துக்கு சார் இருபதாயிரம் ரூபாய்? எல்லாம் ஹெல்மெட் போட்டிக்கேன், பைக்குக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது சார். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
எழுதுங்க எழுதுங்க சார், எழுதுங்க எழுதுங்க.
முந்தி என்ன ரீசன் சொல்லுங்க.
ஏய் கையெடு கையெடு கையெடு.
கையெடு.
ரீசன் ரீசன் சொல்லி ரீசனை சொல்லு சார்.
ஏய் மது கையெடு.
சார் ரீசனை முந்தி சொல்லுங்க, என்ன பிரச்சனைண்டு ரீசனை முந்தி சொல்லுங்க.
ஏய் என்ன என்ன கை காட்டி கதைக்கிறேன்?
சும்மா இருங்க சார். சார் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க சார்.
என்ன கை காட்டி கதைக்கிறேன்?
ரீசனை சொல்லுங்க, ரீசனை சொல்லுங்க, என்ன பிரச்சனைண்டு.
சரி எழுங்க எழுங்க சார். ஏய் சத்தம்.
என்னது சார் சும்மா சும்மா எழுதுறீர்கள்?
எழுது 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 எழுது.
சரி சரி, நீங்கள் என்னதை எதிர்பார்க்கல என்ன தெரியும்.
ஏ நாங்கள்
ஏ
சின்ன சின்ன சி
எதிர்பார்க்கவே இல்லை சரியா? நேர்மை
எதிர்பார்க்கவே இல்லை. ஃபைன் ஃபைன்.
ஏ ஒன்றுமே இல்லை, சின்ன சப்போர்ட் சின்ன சப்போர்ட் சின்ன சப்போர்ட்.
ஏய் இரு.
போலீஸ் எல்லாரையும் தெரியும், போலீஸ் எல்லாம் நம்ம
சப்போர்ட் செய்கிறது ஏ
ஏய் இங்க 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 இங்க.
ஃப்ரெண்டு. ஃப்ரெண்ட்.
மே மாத்தி அது சரி, போலீஸ் நம்ம ஃப்ரெண்ட் தான்.
ஓகே.
மே சத்தமோடு காய்க்கிறேன் சரியா?
ஓ சத்தம்.
சத்தமோட பிள்ளை தானே.
எந்த கதை அப்படி தான் சார். இப்போ
இங்கே பா மல்லி.
இல்லை போலீஸ் எல்லாம் நம்ம எல்லாம் உண்டு.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓகே சார்.
தம்பி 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 தம்பி.
சின்ன சின்ன பிரச்சனை.
ஏய் தம்பி,
அதான்.
சரி
யோசிக்க வேணும். பெரிய ஆள் சரியா? பெரிய ஆள் மெதுவாக கதைக்கணும். Over speed. ஆ
okay okay sir. சின்ன சின்ன சப்போர்ட் சின்ன சப்போர்ட்.
ஓகே.
ஏ ஏ ஏ இங்கே வேணாம் இங்கே வேணாம் மித்தா என்ன சப்போர்ட் செய்யறது?
சல்லி
எல்லாரும் போல நம்ம இல்லை சரியா? எல்லா போலீஸும் போல நம்ம இல்லை.
ஓ
இல்லை சார், என்ன தெரியும், கணக்கு போலீஸ் தெரியும்.
என்னண்டு
நான் கொஞ்சம் பேர்
எல்லாம்
ஏ கணக்கு.
பழக்கம் பழக்கம் பழக்கம்.
ஆ பழக்கமா?
ஆ ஏய்
அதான் பார்த்தோம்டா கதை வச்சுல விளங்குது. என்ன வேலை செய்யறது?
நான் government job
என்ன Government job?
government. ஆ அந்த திமிருது கவர்மெண்ட் திமிரா?
ஓ கவர்மெண்ட் திமரு.
government job sir.
ஆ கோர்ட்ஸில் ஃபைன் அடிக்கும் போது தெரியும் தம்பி
ஆ
இல்லை
சரியா?
<laughs>
இல்லை சார், சின்ன சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க.
ஐயோ சப்போர்ட் செய்யறதுக்குமான் மச்சான் வந்து ஒரு முறை இருக்கு.
ஓ
நீ கதைக்கிற முறை பிள்ளை.
அது சரி சார், சப்போர்ட்டுக்கே எல்லாம் ஒன்று தான் சார்.
எப்படி சப்போர்ட்?
எல்லாம் எல்லாம் சளி இருந்தால் எல்லாம் ஓகே சார்.
என்ன என்ன மாதிரியா செய்வேன்? என்ன பிரச்சனை?
என்ன செய்ய?
ஓஎஸ் பழக்கம் சார்.
ஏய் சத் ஓ சத்தம்.
சத்தமானா ஓஎஸ் இங்கே நம்ம தான் பெரியா சரியா? ஓஎஸ் தெரிஞ்ச என்ன செய்ய ப்ரோ?
பக்கத்து ஓஎஸ்.
ஏய் ஓய் சரி சத்தம்
ஆ சத்தம்
ஓகே ஓகே, சின்ன சப்போர்ட்.
சத்தம் என்ன செய்யலாம்?
ஏ மாய வரலையேன்னு
வாங்கிட்டு
மூவாயிரம் ஒன்று போத்து மூவாயிரம்
okay five five thousand okay three thousand okay okay வா.
three thousand. ம் ஆ மாத்தையோட வாங்க.
மூவாயிரம் மூவாயிரம் ரூபா மூவாயிரம் மூவாயிரம்.
மூவாயிரம் ரெண்டு தாங்களா சார்?
மூவாயிரம் கணக்கு சார், கொஞ்சம் கொஞ்சம்
ஏய் மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரம்.
ஏ தம்பி இங்கே வாங்க இங்கே வாங்க.
மூவாயிரம் மூவாயிரம் சார்.
என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
ஏய்
உங்களோட பார்க்கல வேறு செய்யுதில்லை சரியா?
சின்ன சின்ன
பார்க்கல சிக்னல் வேலை செய்.
பத்தாயிரம் ஓவர் ஸ்பீட் பத்தாயிரம், சிக்னல் வேலை செய்யல ஐயாயிரம், இருபத்தாயிரம் ஃபைன்.
சார் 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 என்னடா சார் என்ன சார், நான் சொல்லுவா தான் சார், இந்த பார்க் லைன் மட்டும் தான் சார், கொஞ்சம்
ஏய்
சரி சரி
பிரச்சனை.
ஏய் ஏய் மல்லி இருபத்தையாயிரம் ஃபைன், த்ரீ தௌசண்ட் சப்போர்ட்.
எனக்கு தெரியும். இப்போ உங்களுக்கான தான் சப்போர்ட்
சரி
சரி சரி சரி சரி.
சரியா? உங்களுக்கு தான் இந்த சப்போர்ட்டா, வேறு யாருக்கும் இல்லை இந்த சப்போர்ட். ஆ இங்கே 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 வாங்க.
அங்கே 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 அங்கே. Okay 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 okay.
ம் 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 ம்
Ah okay okay.
ஆ
Ah ah
தேனுவா?
மாத்தியா
ஆ
ஓகே
என்ன மாத்தியா?
அட வந்தாயா?
ஆ හොඳයි.
ah okay okay.
வாரம் வாரம் மாத்தே.
ஏ மட நம்பர்
கவனம்
ஆ நம்பர் ஆ நம்பர்
நம்பர் அடிச்சிடுங்க.
ஓ நம்பர்
ஆ சொல்லுங்கள் சார்.
ආ එකයි.
එකයි
கறக்கிறதுக்காக வந்துட்டு
ඔව් එකයි බිංදුව හැත්ත පහයි එකසිය පනහයි
බිංදුව හත පහයි එකසිය පනහයි
எனக்கு
තුන්සිය පහයි.
තුන්සිය පහයි.
ඕකේ.
ஓ හරිද?
ආ හරි ෆෝන් සර්.
ඔව් මට ෆෝන්
ආ හරි.
මම කෝල් කරන්න.
ආ ආ
ඕ සපෝට් දන්නවා.
ඔව් සපෝට් දන්නේ.
ඕකේ ඕකේ
ஓகே ஓகே ஓகே.
හරි
කෝල් කරනවා.
ம்
හරි හරි හරි.
ඕකේ බයි මචං කවනවා.
ඕකේ ඕකේ මාච්.
ஓ கவனம் கவனம் மச்சான்.
ඕකේ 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 ඕකේ.
நல்லா குவாலிட்டி த்ரீ தௌசண்ட் உண்டு.
ஓ த்ரீ தௌசண்ட்
ஓ ஆ அந்த பைக்கு.
சரி ஆள் வரணும் வேணா மைக்கால்.
ஆ ஓ பைக் ஆள் வரட்டும்.
சரி ஓகே
லைசன்ஸ் இல்லை, அம்மா கூட்டி வரேன்னு சொன்னது வரட்டும்.
ஓகே.
மூட்டைக்கிட்ட கொண்டு ஓடணும் ஓடணும்னு
ஆ மல்லி
ஆ சார், இந்த இந்த இவங்க
நான் சொன்னேன். ஓ ஆமா.
உண்மை. ஓ
இந்தாங்கம்மா பைக்கு.
சரி சரி.
லைசன்ஸ்ண்ணா
ஆ தம்பி வாரது.
ஆமாம் சார்.
அம்மா அம்மா இங்கே வாங்க, அம்மா இங்கே வாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓம்மா,
நல்ல தம்பி வயசு எத்தனை?
தம்பிக்கு பதினஞ்சு
பதினஞ்சு.
ஏ பைக் கொடுக்குறது
வயதும்மா. நான் நான் சொன்ன
பைக் கொடுக்குறது.
அம்மா.
மகன்
பைக் ஓவரால் கேஸ் இல்லை, பைக் கொடுத்து யாரு?
அது நான் தான் இது அப்பாவுக்கு தெரியாம கொடுத்தம்மா.
ஆ ஏன் நீங்கள் ஏன் பிள்ளைகளை நீங்கள் ஆமாம் கிடைக்க நீங்களே பிள்ளைய கொடுத்து பைக்கை கொடுத்து போட்டு சொல்லுவீங்க, தம்பி அடிபடுத்தான் அடிச்சம் படுத்தான்னு சொல்லி போட்டு அப்புறம் எங்கட வேலைக்கு ஆப்பு
வயலுக்கு போனதுக்கு பிறகு நான் இல்லை இல்லைன்றதை போம்மா. ஆமாம்,
ஓ
வைக்கிறோம். நாங்கள் எங்களை வேலையோட வைக்கிறோம்.
தம்பியும் கேட்டு கேட்டு விட இல்லைம்மா.
எங்களே தான் ஆமாம் பிரச்சனை.
சிங்கள தேர்னா அது, சிங்கள தேர்னா அது.
போய் தானே நே நே
சிங்கள சிங்கள தானே?
ஆ
நே.
ஓகே.
ஆ சிங்களம் தமிழ் தெரியுங்க.
ஆ தமிழ் தமிழ் ஓ
ஓகே, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தம்பி ஓவர் ஸ்பீட்,
ஆ
ஓவர் ஸ்பீட் லைசன்ஸ்ண்ணே.
வயசு பதினஞ்சு, மெயின் ரோட்டில் ஓட இல்லாதானே, ஹைவே ரோட்டில் ஓட
ஓ
ஐயையோ.
இல்லாதானே.
ஓ
ஏன் பைக் கொடுத்து தெரிஞ்சு என்ன சொல்லி பைக் எடுத்து?
இந்த தம்பி தம்பி இந்த இந்த தும்மங்கணிக்க போயிட்டு வரேன்டு.
ஆ
ஆ கடைக்கு போகிறேன்னு வந்து ம்
ஓ
உள்ள பார்க்க வாரது ஆள்
ஃபுல்லாக ஐட்டமாக வருது.
இல்லை.
பிரச்சனை இல்லையாம்மா எங்களுக்கு.
பிரச்சனை இல்லை.
கோர்ட்ஸில் எழுதி விடுறோம் எழுபத்தையாயிரம் ரூபா ஃபைன்.
ஓகே.
ஐயையோ,
ஆ ஓ
சரியாம்மா, அந்த கட்டுங்களா?
எங்களோட வயல் எத்தனை வருஷம்?
அடே
ரெண்டு மூணு மாதம் சொல்லும் வட்டி கட்டுறந்தாலும்
வட்டி கட்டுங்க நீங்கள்.
ஓ கட்டுங்க.
சரியாம்மா, தெரியும் தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை.
ஒரு வருஷத்துக்கு
மந்தை திறப்பு.
ஏ ஏ
சரி பார்த்து மன்னிச்சு விடுங்க சார்.
எங்களை மன்னித்து விடுங்க ஐயா தம்பி மாரே.
சரி
வீட்டில் கஷ்டம்னு தெரியும் தானே தம்பி, அதுக்கு தான்
ஓ கஷ்டப்பட்டு தெரியும்.
ஓமையா,
நடங்களே. நீங்கள் அச்சம்பட்ட யாருக்கு செலவு?
ஓ அம்மாவுக்கு அப்பாவுக்கு தானே செலவு.
அம்மாவுக்கு தானே. யார் கஷ்டப்படுற?
வே
யார் கஷ்டப்படுற சொல்லுங்க.
சரி சரி அம்மா அப்பா
நாங்கள் அஞ்சு
சரி அம்மா, நாங்கள் ஆளை அனுப்பி விடுறோம்.
அம்மா நீங்கள் போங்க. ஓகேவா? நாங்கள் அனுப்பி விட்றோம் பைக்.
கொஞ்சம் விட்டுடுங்க.
ஓகே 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 நீங்கள் அனுப்பு.
சைக்கிள் தந்து
உங்களுக்காக தான் அம்மா விடுறோம் நாங்கள்.
ஓ
தாபமாக இருந்தது பொடியலை சரியான அடி அடிப்பார்.
சரி அம்மா, உங்களுக்காக தான் விடுறோம்.
சரி நீங்கள் போங்க.
சரியா, எழுபத்தாயிரம் ஃபைனா, உங்களுக்காக தான் விடுறோம் நாங்கள்.
நீங்கள் ஓ ஓகே
ஆ சரி போங்க.
மன்னிப்பு ஐயா.
ஓகே போயிட்டோம் போயிட்டோம்
ஆ ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் போம்மா, நான் பண்ணிட்டு வரேன்.
போயிட்டோம்.
ஏய் காசுங்க
மல்லு
சரி பார்த்து
காசுங்க எடு எடு எடு. சரி எங்களை நீ பைக் ஓடக்கூடாது சரியா?
நான் ஓட மாட்டேன் சார்.
ஏய்
ஃபைன் எவ்வளோ தெரியும் தானே?
ஆமாம்,
தம்பி தம்பி இங்கே பார், லைசன்ஸ் வேணும்டா. ஆக்சிடென்ட் பட்டாலும் பைக் சேதம், நீ சேதம், அம்மா பற்றி யோசிக்கணும். கொஞ்சம் யோசி ஏன்னு பள்ளி படிக்கிற வயசில் பைக் வேணும்.
எல்லாம் காசு இருந்தது அப்புறம் வைக்க ஆ சார்.
சரியா, திருந்த பாரு. சரியா, யாருக்குடா பிரச்சனை இதால?
ஓ திருந்த பாரு. ம்
நாங்கள் சப்போர்ட் செஞ்சோம்.
உங்களுக்கு தானே
ஓகே, நாங்கள் சப்போர்ட் செஞ்சோம். நாங்கள் நல்ல பொசிஷன் சப்போர்ட் செஞ்சோம்.
ஓ வே வேறு யாருமே இப்போ கொசுலடா.
வேறு யாருமாண்டா
எழுபத்தையாயிரம் ஃபைன். எங்கேருந்து வரும் காசு? வேலைக்கு போறியா நீ?
சொல்லு.
ஆ பள்ளி படிக்க
என்ன என்ன வேலை சார்? ஏ ரைட், என்ன வேலை சார்?
ஸ்கூலுக்கு போகிறேன் சார்.
ஸ்கூலுக்கு போகிற வயசுல பைக்கா?
ஆ ஸ்கூல் ஸ்கூலு பெரிய பைக் வேறு.
யார் பைக் எடுத்து வந்து?
அப்பாட வைக்க சார்.
அப்பாட பைக்கில் வாழ்றீங்க ஏன்னா அப்பாட உழைப்பில்.
அப்பாடவுல இப்போ.
சரி, இதால் போகிற சரி, கவனமா எங்கே இருந்து அங்கே மட்டும் உருட்டிட்டு போ பைக்கே.
ஓ ஓகே உருட்டி போ உருட்டி
திறப்பு சார்.
இந்தா திறப்பு, உருட்டிட்டு போ,
ஓகே தம்பி, அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோணும் என்ன.
ஓடி போட சார்.
ஏய் ஓடி.
உருட்டிட்டு போ, உருட்டிட்டு போ, உருட்டிட்டு போ, உருட்டிட்டு போ.
ஓ
பைக் உருட்ட ஃபெலான் இல்லை, பைக் உருட்டிட்டு போ.
மஜா நல்ல இடம்.
நல்ல இடம். ஓ, எட்டாயிரம் ரூபா கல்ல வச்சு நான் ரெண்டு தம்பி.
ஓகே, நமக்கு எப்படி ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் உழைச்சா காணும்.
ஓகே போ. ஓ காணும். அங்கெல்லாம் அரசாங்க உத்தியோகம் நம்ம சம்பளம் வருதானே.
அதுதான் காசை பிரித்து எடுப்போம்.
ஓ இப்போ எட்டாயிரம் வரும். ஓ ஓகே.
இதில் மூவாயிரம் நீ வச்சுக்கோ, மாத்தியா கையாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ஐயாயிரம் அது.
ஓ மாத்தியா தானே சப்ப.
ஆ நைட் Party night party.
ஓ வாட்டி தானே.
ஆ ஏ நீங்கள் நீங்கள் செய்யுங்க.
ஓகே பரவாயில்ல, நல்ல இடம் இது. சரியா, நாளைக்கு வருவோம்.
ஓ நல்ல இடம், அடிக்கடி வரணும்.
நம்மளோட ஆட்கள் கொஞ்சம் பிடிப்பானே. இப்போ நம்ம படத்தை நிற்காண்டு வருவாங்க ஆட்கள்.
ஓ ஆமாம் ஆமாம்.
பைக்கை ஒன்றுமா அங்கே போடணும், இனிமேல் அங்கே போட்டு தான் படத்தை நிற்கணும்.
ஓ நாலு போ. ம் ஓ காணும் காணும், நம்ம போவோம்.
சரி, இன்றைய காணும் நமக்கு இன்றைக்கி இன்றைய பாட்டுக்கு. சரி.
ஏ மார்க் பண்ணி தான் இருக்கு என்ன. ஓ எடுங்க போ.
ஓ மாக்கரணும். ஓகே புடி.
ஓ ம்.
ஓ
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம், நான் டிலான்.
நான் ரதி.
நான் மிது.
நான் சானு.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு விளங்கிருக்கீங்க. இது ஒரு ஒரு நாடகம்தான். அதாவது எங்களுக்கு நடந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது, இப்போ நடந்து கொண்டிருக்கும்.
ம்
அதாவது உண்மையிலே மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கே போகிறனாலும் என்ன வேலை செய்யறனாலும் இந்த லஞ்சம் லஞ்சம் பண்ணுற சாமான் தான் முக்கியமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்களோ, ஒரு பேங்க், எந்த எங்கே இடத்துக்கு போனாலும் லஞ்சம் கொடுத்தா தான் நம்மளோட வேலை முந்தி நடக்கும்.
ஆமாம்.
நீங்கள் ஐம்பது வயசு நான் சரியா, அவனுக்கு அறுபது வயசு நான் சரியா, நீ லைனில் நிற்கணும். இதே நான் கொஞ்சம் ரிச்சானால் கொஞ்சம் அஞ்சூறு ரூபா காசு கொடுத்தேன்டா ரெண்டு வேலை முடிஞ்சிடும்.
நான் இன்னொரு விஷயம் அவதானிச்சிடறேன். என்னென்னு சொன்னால், நம்ம ஏரியாவெலாம் அது இப்போ எங்கிட்ட சொல்ல தேவையில்லை.
ம் ம் ஆ
இப்போ நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன்னா டாக்குமெண்ட் கொண்டு வரல, எனக்கு பின்னால் வந்த பைக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ
இதோ என்ன சொன்னால் அவன்கிட்ட காசு இருக்கி அவனுக்கு போலீஸை தெரியும் என்ன பிடிச்சிட்டான்.
ஆ ஆ
நான் ஆச்சுன்னா ஹெல்மெட் போட்டு போனேன். நான் இப்போ அவன் வந்து வச்சான், ஆ ஆத்தியா ஆ நீங்களா போயிட்டு வாங்க.
நான் போகன்றா.
ஆள் அவன் போகிறான். இங்கே ஹெல்மெட் போட்டு வந்த நான் என்ன பிடிச்சி வச்சுட்டான்.
அதுதான்
அப்போ அந்த காசு இருக்கிறத பார்த்தியோ? ஆ
அதான்டா உண்மையில் எதுவும் தான் பணம் இருந்தால் தான் மதிப்புன்ற மாதிரி இந்த போலீஸ் மேன் நிறைய பேர் அப்படி தான் நான் பார்த்த அளவில். இது நாடகம் தான், அது உண்மையிலே விழிப்புணர்வு. அதாவது உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவம் எந்த நாட்டில் எல்லா நாட்டிலையும் நடக்கும் இது.
ஆம்.
அதாவது லஞ்சம் லஞ்சம் கொடுத்தா தான் போலீஸ் வாங்க. இப்போ ஐம்பதாயிரம் ஃபைன் வந்து சும்மா சொல்கிறேன்.
ம்
ஆ தம்பி உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஃபைன் அடிக்கேன். எனக்கு ஒரு சம்பவம் நடந்தால் நீங்கள் சிரிப்பீங்க உண்மையா, சரியா?
என்னடா சொல்லுடா.
அதாவது நான் ஒரு இடத்துக்கு போய் கொண்டு வந்தேன் நான் பைக்கில். அதாவது போகல ஃபேஸை மாதிரி எடுத்து போய்த்தேன், அண்ணாட ஃபேஸ் எடுத்து போய்த்தேன்,
ஆ அவன்கிட்ட பேசிட்டு விட அவங்களோட அண்ணா அதில் கொண்டு போய்தான்.
ஆ
அண்ணாட ஃபேஸ் எடுத்து போய்த்தேன். அதுக்குள்ளே லைசனும் இல்லை, டாக்குமெண்ட்ஸ் இல்லை, ஒண்டி இல்லை. ஆனால் என்னட்ட எனக்கு என்ன நினைப்பு, என்னட்ட எல்லாம் இறக்கி தானே.
ம்
நீ எனக்கு கோல் எடுத்தீங்க.
ஓ கெத்தா போய் இறங்கிட்டேன்.
இறங்கி பார்த்தா அவன்ட்டு
பேஸ் எடுத்தா ஐயோண்டா, என்ன ஐயோ எடுங்க லைசன் என்ன கடவுள் எங்கே ஒண்டி இல்லை.
ஆ
என்ன ஞானம் அவன் என்ன சொன்னா அவடத்தை நின்றுது சொன்னான். நான் சொன்னேன் அண்ணா வராரு சார், இடையில லைசன் எடுத்து வரேன், எல்லாத்தையும் பேச மாறி எடுத்து வந்து சரி என்று சொல்லிவிட்டு நின்றோன்னு பார்த்தா காணலடா பேச எடுத்து வர நேரம்.
எங்க
அவர்த்த ரெண்டு அவனை காணல. திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கேட்டேன், எங்கண்டு அவனை கோல் எடுத்துக்கிட்டானே இங்கே நிற்காண்டு. இனி அங்கே ஒரு சொன்னானே, நான் தம்பி நீங்கள் வந்த டைம் லேட் ஆயிடுது, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்து வந்தேன் நான், வந்த டைம் லேட் ஆயிடுது, உங்களுக்கு சின்ன ஃபைனல் நான் ரெண்டாயிரம் ரூபா பரவாயில்ல, சின்ன ஃபைனல் ரெண்டாயிரம் அப்பயும் சொல்கிறானே. சரி அப்போ என்ன சரி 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 ஓகே, நீ இவ்வளோ செஞ்சு எனக்கு ஒரு சப்போர்ட் செய்கிறேன், எனக்கு ஒரு கிலோ சீனியும்
சீனியம்
ஓண்டா ஒரு கிலோ சீனியும்
என்ன கடைக்கு ஜாம போகிறது முடியாங்களோ?
ஆ
அரை கிலோ தேயிலை தூளும் கிட்டத்தட்ட நானூறுரூவா முந்நூறுரூவா தான் குறையுது. அவனை கேட்ட ஃபைன்லேருந்து நானூறுரூவா முந்நூறுவா தான் குறையுது. அப்போ எவ்வளோ தந்திரம் பண்ணுவார்.
அதுக்கு ரெண்டாயிரம் கொடுத்துக்கலாம் போல.
ஒரு துண்டு ஒன்று வச்சுக்காங்களா, அந்த துண்டில் பார்க்குறேன், அந்த துண்டு இந்த துண்டு, ஆ இன்றைக்கு நீ இதை எடுத்து வா, அதே ரயில பார்த்தா இன்னொருத்தன் தேங்காய் வாங்கிட்டு வரான்டா.
ஆ.
அப்போ எல்லாருக்கும் அந்த சம்பவம் நடந்துக்கிறது அம்மா. அதாவது என்னத்துக்கு பிடிக்க வேண்டியது விவகாரம் சொல்லுவாங்கல்றா, பிடிச்சி நித்தாட்டி தான் டாக்குமெண்ட்ஸ் என்ன இருந்துன்னு சொன்னால் பார்க்கல லைட்டு அந்த லைட் இந்த லைட் நம்ம பொள்ளாச்சி பார்க்குற பைக்கில் எவ்வளோ இருந்தாலும் இப்படி நிறைய சம்பவம் நடக்குது மக்களே.
ஓ
அதுக்காண்டி தான் நாங்கள் விழிப்புணர்வு காட்சியாக போகிறோம். நாங்கள் தெரியும் தானே போலீஸ் மாதிரி சொன்னால் நமக்கு தமிழ் தெரியாதானே, அப்போ அவங்க வைக்கிறான் சட்டம் வந்து நம்ம கேட்டு திரிக்க வேண்டியது. அதான் எங்களோட நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு நாடகம்தான்.
நாடகம்தான்.
யாரும் நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டாத ஒரு நாடகம். அதாவது
அதுக்காக வந்து நாங்கள் எல்லா போலீஸையும் தப்பாக சொல்லல.
ஓ எல்லாரையும் சொல்லல நாங்கள், அதாவது ஒரு சில ஒரு சில அதிகாரிகள் செய்கிற எல்லா இடத்தையும் தான்.
ஒரு சில போலீஸ்
நாங்கள் ஒரு ஆள் போலீஸ் அதிகாரிகள் மட்டும் சொல்லக்கூடாது, எல்லாரையும் ஒரு சில ஓ ஒரு சில இடங்களில் நடக்கிற அந்த பிரச்சனை சொன்னாங்க.
ம் எல்லா இடம் தான், எல்லா தொழிலையும் தான்.
நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஏன்னா உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
அப்பா நாங்கள் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லாம் உடனேக்கு உடனே உங்கள் காணொலியில் வந்து கொண்டும்.
வந்து சேரும்.
பா.
பாய்.